உறுதியான ஒரு தங்கும் இடத்துல இவனை விந்து துளியாக நாம் ஆக்கி வைத்திருக்கிறோம். சும்மா கலக்கணும் நுத்துஃபத்த அலக்கத்தன், விந்து துளியை வந்து சினை முட்டையோடு கூடிய ஒரு கருவுற்ற சினை முட்டையாக பிறகு மாத்துகிறோம். பிறகு சதை கட்டியாக மாத்துகிறோம். பிறகு அதனோட எலும்பை வந்து என்ன செய்கிறோம், சேர்க்கிறோம். பிறகு எலும்புக்கு மேல வந்து இறைச்சியை உண்டாக்குறோம். இப்படி நல்லா சொல்லிக்கிட்டே வந்து இப்ப கசவுனல் இல்லாமல் அகமன் சும்மா அன்ஷனாஹு ஹல்கனாகர், இதுக்கெல்லாம் பிறகுதான் வேறொரு படைப்பாக நம்ம ஆக்குகிறோம். வேற படை, இந்த வார்த்தையை தான் கவனிக்கணும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டு வர்றோமே, இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு இப்படித்தான், மற்ற ஜீவனுக்கு இப்படித்தான். இந்த இறைச்சியோட அந்த எலும்புடைய கூறுகள்லாம் உண்டான பிறகுதான் சும்மா அன்ஷனாஹு ஹல்கனாகர், வேறொரு படைப்பாக அவனை நாம் உருவாக்குகிறோம் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் காலிகீன், அழகான முறையிலே படைக்கக்கூடிய அல்லாஹ் வந்து பாக்கியம் மிக்கவன் சொல்லி அவன் தனக்கு தானே பெருமையாக சொல்லிக் கொள்கிறான். இது 23வது சூறாவுல 14வது வசனத்தில் இருக்கிறது. அப்ப கருவுல ஒரு குழந்தை எப்படியெல்லாம் வளருகிறதுங்கிறதையெல்லாம் இப்ப ஸ்கேன் பண்ணி பார்க்கிற ஒரு யுகத்துல கண்டுபிடிக்க இயலும். ஸ்கேன்ல அன்னைக்கு கண்டுபிடிக்க இயலுமா? 1400 வருஷத்துக்கு முந்தி இந்த மாதிரி எந்த ஒரு சாதனமும் இல்லாம அந்த கருவுல இப்படித்தான் அவனுடைய ஸ்டேஜ் இருக்கிறது, 3 மாசம் வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, அதுக்கு பின்தான் மாற்றமே. மனிதன்கிற ஒரு தோற்றமும் மனிதனுக்குரிய அம்சமும் மனிதனுக்குரிய அந்த மூளைக்கு உரிய அந்த செக்ஷன் எல்லாமே இந்த மனிதன் சொல்வதற்குரிய அவ்வளவு விஷயங்களும் 3 மாசத்துக்கு பிறகுதான் ஏற்படுதுன்றதை இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது எப்படி 1400 வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்த ஒரு மனிதருக்கு தெரியும்? நிச்சயமாக இது அவரா சொல்லியிருக்க முடியாது. அவங்களுக்கு அல்லாவிடமிருந்து வந்த செய்தியாகத்தான் இது இருக்க முடியும் என்பதை இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு இடம் அங்கங்க என்ன செய்யுது, தன்னைத்தானே நிரூபிக்கிற காட்சியை பார்க்கணும். அதே மாதிரி வந்து நம்ம நிலத்து இன்னைக்கு உள்ள யுகத்துல வந்து தண்ணியை சேமிக்கிறதுக்காக வேண்டி நிலத்தடி நீரை பத்தி பேசுறாங்க. நிலத்தடியில் நீங்க நீரை சேமிக்கணும், வீடுகள்ல எல்லாம் அந்த செட்டப் பண்ணணும், நீங்க பயிர மழை தண்ணியெல்லாம் போய் வேஸ்டா கடல்ல விட்டுறாதீங்க, ஆத்துல விட்டுறாதீங்க, உங்க உங்க வீடுகள்லயே அது மாதிரி குழாய்களை இறக்கி நிலத்தடியில நீரை சேமிச்சு வச்சுக்கிறீங்க என்றெல்லாம் சொல்கிறார்கள். இந்த நிலத்தடி நீர் பற்றிய அறிவு கூட இப்பதான் ஒரு 100 வருஷத்துல தான் மனுஷனுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான், கடல் தண்ணி இருக்கு பாருங்க, அந்த கடல் தண்ணி தான் இந்த பூமியினால வடிகட்டப்பட்டு இந்த பக்கம் வரும்போது நல்ல தண்ணியா வந்துருது. நீங்க கிணத்துல தண்ணி வருதுல, இந்த கிணத்து தண்ணி எங்க இருந்து வருதுன்னு விஞ்ஞானிகள் 100 வருஷத்துக்கு முந்தி சொல்லிக்கிட்டு இருந்தான்னு சொன்னா, 100 வருஷத்துக்கு முந்தி, 200 வருஷத்துக்கு முந்தி, 300 வருஷத்துக்கு முந்தி, 500 வருஷத்துக்கு முந்தி என்ன சொன்னா, பூமிக்குள்ள இப்படி தண்ணி இருக்கு. அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், கடல் தான் இருக்குது, கடல்ல இருந்து அந்த தண்ணி மண் வழியா என்ன செய்யுது, அப்படியே வருது, வந்து அதை உப்பெல்லாம் எடுத்துட்டு அது வேற மாதிரி ஃபில்டர் பண்ணி நமக்கு தருது. இப்ப கடல் தண்ணி தான் கிணத்துல கிடைக்குது, போர்ல கிடைக்குது, இன்னும் நிலத்தடியில இருந்து கடல் மடைன்னுலாம் சொல்றோமே, அதெல்லாம் வருவதெல்லாம் எப்படிதான் வருது, இந்த கடல்னாலதான் வருது அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தான். பிறகு என்ன பண்ணிட்டான், இப்ப ஆராய்ச்சி பண்ணி அது இல்லைன்ட்டான். இல்லைங்கிறது நிறைய ப்ரூஃபுகள் இருக்கு. இப்ப கடல்ல நீர் மட்டம் ஒரு காலத்துலயும் குறையவே இல்லை, ஆனா சென்னையில இறங்கிட்டே போனுச்சு.
கடல்ல அதே மட்டும் தானே இருக்குது. நீங்க 40 வெயில் காலத்துல என்ன செய்யலாம், 40 அடியில போட்டோம் இன்னொரு 20 அடியை சேருங்கிறான். ஏன் அது வந்துட்டு இருக்க வேண்டியானே, அங்கே என்ன குறைஞ்சா போச்சு? அப்ப வந்து நிலத்தடியில வர்ற கிணத்து நீருக்கும் போர்ல உள்ள தண்ணீருக்கும் கடலுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி சம்பந்தம் இருக்குமே ஆனால் எந்த காலத்திலும் நீங்க இறக்க தேவையில்லை. குழாயை நீங்க ஏத்தி ஏத்தி இறக்குறீங்க அப்படின்னா அந்த தண்ணி இங்க வரல. அது போக இந்த மண்ணில் பில்டர் பண்ணி வரும்போது வேணா சேறு சகதியை பில்டர் பண்ணுமே தவிர உப்பையுமா பில்டர் பண்ணு, உப்பையெல்லாம் பில்டர் பண்ணாது. அப்ப கடலுக்கு பக்கத்திலே ஊத்து தண்ணியை தோன்றான், விற்கிறான். பாட்டில போய் மெரினாக்கு போனீங்கன்னா கடல்ல என்ன செய்யறான், ஊத்து தண்ணி விற்கிறான்ல, அது அங்க வந்து உப்பா இருக்கு, இங்க இருந்து இருக்கு. உப்பு இல்லாம சுவையான தண்ணீர் மினரல் மாதிரி ருசியா இருக்குது, கலர் தான் ஒரு மாதிரியா இருக்கு. ஆனா அது குடிக்க கூடாது, நிறைய அதுல கெமிக்கல்லாம் இருக்கிறது, அது சுத்தம் இல்லாத தண்ணி இருந்தாலும் ருசியா இருக்கனால வாங்கி குடிக்கிறாங்க. அப்ப கடலுக்கு பக்கத்துல வருது அந்த தண்ணி, அந்த மண்ணு தான் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி குடிச்சா உப்பையெல்லாம் எடுத்து குடிச்சான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அப்ப வந்து இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நிலத்துல வர்ற நீர் பூராவுமே கடல் நீர் வந்து உள்வாங்கி வருவது அல்ல. வேற என்னது, வானத்திலிருந்து இறங்குற மழை வந்து மேல சூரியனால கொஞ்சம் எடுத்துக்கொள்ளப்படுது, பூமி அப்படியே சிலதை வந்து உறிந்து கொள்ளுது, சிலது வந்து போய் கடல்ல போய் சேருது. மூணு வழியில் இந்த தண்ணீர் என்னவாகுது, அது வந்து பயன்படுதுன்னு சொல்லி மழை தண்ணீர் தான் கீழே இறங்கி சேமிக்கப்படுது. அதனால மழை குறைய குறைய நீங்க கீழே இறக்க வேண்டி இருக்கிறது. மழை தண்ணீர் குறைய குறைய நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, போரை இறக்க வேண்டியிருக்கு, கிணத்துல ரெண்டு உரையை இறக்க வேண்டி இருக்கிறது. வறண்டு போன பகுதிகளில் இன்னும் ஆழம் அதிகமாக்கிட்டே போவான். 5 வருஷத்துக்கு மழை பெய்யலன்னு வைங்க, அங்க எல்லாம் அந்த கிணறுடைய இது 3 மடங்கு 4 மடங்கு ஆழமாக்கணும். அங்கெல்லாம் கடல் இருக்கத்தான் செய்யும். கடல் உள்ள எத்தனையோ ஏரியாக்கள்லாம் வறண்டு காஞ்சி போய் கிடக்கிற காட்சியை பாக்குறீங்க. கடற்கரை இருக்கிற பல பகுதிகளில் மழை பெய்யாமல் வறண்டு போய் தண்ணி கிடைக்காம ஆழத்துக்கெல்லாம் தோன்றான். அப்ப கடல்ல எவ்வளவு தண்ணி இருந்தாலும் சரி, அதுக்கும் எதுக்கு சம்பந்தம் கிடையாது, நிலத்துல நீங்க அந்த தண்ணிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது என்று சொல்லி நான் சொல்றது மேலோட்டமான ஆய்வு சொல்றேன். உள்ளெல்லாம் நுழைஞ்சு நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. முடிவு இதுதான். முடிவு என்ன, நிலத்தடி நீர் வந்து மழை நீரால் தான் கிடைக்கிறதே தவிர கடல் நீர் உள்வாங்கி அது வடிகட்டி வருவது அல்ல. இது விஞ்ஞானிகளுடைய மறுக்க முடியாத உண்மை. அதை எல்லா அரசாங்கங்களும் உலகத்துல செயல்படுத்தலாம். மழை தண்ணீரை சேமிங்க சேமிங்க, இந்த மாதிரி மழை தண்ணீர் வீணாக்காம உள்ள விட்டீங்கன்னா நிலத்தடி நீர் ஏறுங்கிறான். அது முழுசா போவதற்கு என்ன, தண்ணியில வந்து நிறைய மாசுபடுத்தி தரையை நம்ம மாசுபடுத்திட்டோம். பிளாஸ்டிக் அது இது மக்கி போகாத பொருள் குப்பை குளத்தெல்லாம் போட்டு பெய்யற தண்ணி கீழே போகாம நம்ம தடுத்துட்டோம். அதனால என்ன பண்றான், மாடியில மொட்டை மாடியில போயிறதா உள்ள விடுங்கடா, அதுவாது போய் சேரட்டும்னு சொல்லி இல்லாட்டி இயற்கையாக போதும். நம்ம மண்ணு வந்து அதை வடிகட்டுற அளவுக்கு இல்லாம மண்ணை என்ன செஞ்சிருக்கிறோம், நாஸ்தி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்படி எல்லாம் இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, 23வது அத்தியாயத்துல 18வது வசனத்துல சொல்றான், அன்சல்னா மினஸ்ஸமாயி மா அம்பி கதரின், தண்ணீரை வானத்திலிருந்து அளவோடு நாம் இறக்கி வைக்கிறோம். அஸ்கன்னாஹு ஃபில் அர்தி, அதை பூமி உள்ளே நாம குடியமர்த்துகிறோம். பாருங்க, விஞ்ஞானிகள் போன 100 வருஷமாக கண்டுபிடிச்ச விஷயத்தை 1400 வருஷத்துக்கு வந்து எல்லாம் சொல்றான். அடே, நிலத்தடியில நீர் கிடைக்குதுன்னா நிலத்தடியில நீர்லாம் கிடைக்கலடா, நான் மேலே இறக்குறேன் பாரு, அதுதான் உள்ள போய் சேகரமாகுது. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க, தெளிவான வார்த்தையில் எல்லாம் சொல்றான், வியாக்கியானம் கிடையாது. வான்சல்னா மினசமாயிமான், வானத்திலிருந்து நம்ம தண்ணீரை கதரின் அளவோடு இறக்குகிறோம். அஸ்கன்னாகு, அதை குடியமர்த்துகிறோம். அஸ்கன்னா குடியமர்த்துவது. அஸ்கன்னாகு பில்லர்லி, பூமிக்கு உள்ளே அதை நம்ம குடியமர்த்தி வைக்கிறோம். இன்னா அலா தஹாபின் பிஹி லகாதிரூன், அதை இல்லாம ஆக்குறதுக்கு நமக்கு சக்தி இருக்கிறது. அங்க நிறுத்தினா இங்க நின்றும், இறங்கி போயிடும். நிலத்துல நீர் வச்சிருக்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறியா, அதை போக்குவதற்கு நமக்கு என்ன இருக்கு? நமக்கு சக்தி இருக்கு. நீ என்னதான் பாதுகாத்தாலும் அங்க சொல்லுவாங்கல்ல, எரிகிறதை எடுத்தா கொதிக்கிறது அடங்கிரும். எரியிற விரவு புடுங்கினா அப்படி கொதிக்க போகுது. அங்க பிடிச்ச எல்லாம் நிப்பாட்டி விட்டாங்கன்னா இந்த வயிறை கொட்டுறது நிப்பாட்டினா இங்க சேகரிக்கிறது நின்று போயிடும். அப்ப நிலத்தடி நீர் என்பது மழையினால் தான் கிடைக்க பெறுகிறது என்று உங்களுக்கு சாதாரண விஷயமா தெரியுது. விஞ்ஞானிகளுக்கு இது ஆச்சரியமா இருக்குது. நமக்கு உங்களுக்கு கேட்கும்போது என்ன நிலத்தடி நீர் நம்ம அப்படின்னு நினைப்பீங்க நீங்க. விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்கன்னா இப்படி கண்டுபிடிக்கலாம், எல்லாத்தையும் காரண காரியத்தோடும் தேடி பார்ப்பான். கடல் நீர்னு சொல்லிட்டு இருந்த விஞ்ஞானம் 100 வருஷமா தான் மாறுது. அப்ப 100 வருஷத்துக்கு முந்தி இது குர்ஆன் வந்திருந்தா மனுஷன் சொன்னான்னு சொல்லலாம். 1400 வருஷத்துக்கு முந்தி சொன்னா இது மனுஷன் சொல்ல அந்த காலம் சொல்லவே முடியாது. எந்த ஒரு மனிதனாலும் இதை சொல்லவே முடியாது என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். இப்படி ஒரு அதிசயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த பால் உற்பத்தியை பற்றி திருக்குர்ஆன் பேசுகிறது. பால் இருக்குல்ல, மனிதன் தேர்ந்து சுரக்கிற பாலா இருந்தாலும் சரி, ஆடு மாடு மிருகங்கள்ல இருந்து வரக்கூடிய பாலா இருந்தாலும் சரி, ரத்தத்தில இருந்துதான் பால் உற்பத்தி ஆகுது என்பதுதான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மனிதனுடைய முடிவாக இருந்தது. அதாவது ரத்தம் இருக்குல்ல, ரத்தத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னது? பால் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதை முதல்ல ரத்தமாகி அந்த ரத்தம் என்ன செய்யுது, அந்த மடியில மடுவுல பால் சுரப்பதற்குரிய இதெல்லாம் அந்த இதெல்லாம் அங்கதான் வச்சிருக்கிறான் அல்ல. அந்த இடத்துக்கு போய் என்ன செய்யுது, ரத்தம் பாலாக மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். இப்ப இன்னும் டீப்பா ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ரத்தத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் பால் கிடையாது. இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். ரத்தத்துக்கு அடுத்து ரத்தம் என்ன செய்வது இல்லை, பாலாக அது மாறுவதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கிறான்னு கேட்டா, சாப்பிடுற உணவு அது வந்து அரைக்கப்பட்டு ஒரு கூழான ஒரு நிலையில இருக்கும்ல, அந்த கூழான நிலையில இருந்துதான் ஒரு பக்கம் வந்து அது ரத்தமா மாறுது. ரத்தமா எடுத்துக்கொள்ள அந்த கூழு தான் அரைக்கப்பட்ட உணவு கூழ். அது உணவு கூழுங்கிறத மலம்னு சொல்லலாம். வெளியே வந்தா மலம், மலங்களா, உள்ளுக்க இருந்தா என்னது, உணவுடைய அரைக்கப்பட்ட கூழ்னு சொல்லிக்கிற வேண்டியதுதான். உணவை நம்ம சாப்பிட்டு அரைக்கப்பட்டு இருக்கும்ல, அந்த மலக்குடலுக்கு போறதுக்கு முன்னாடி கூழ் இருக்கும்ல, அந்த உணவு கூழ்ல இருந்துதான் என்ன வருதான், ஒரு பக்கம் அது சாணியாக சிலது பிரிஞ்சிருது, இன்னொரு பக்கம் வந்து ரத்தமாக சிலது அதிலிருந்து பிரிகிறது. இந்த ரெண்டுக்கு நடுவுல உள்ள அந்த அந்த கூழ்ல இருந்து டைரக்டாகத்தான் பால் சுரக்கிறது. ரத்தம்ல ஆகுறதுல உணவு கூழ்ல இருந்து மூணு ஆற்றல்கள் வெளிப்படுது. அந்த உணவு அரைக்கப்பட்ட கூழ்ல இருந்து சில நரம்புகள் உறிஞ்சிகள் வந்து என்ன செய்யும், அதை அதனுடைய சத்தை எடுத்து ரத்தமா மாத்தும். சில உறிஞ்சிகள் வந்து என்ன செய்யும்னா அதை பாலா மாத்தும். அது வந்து பெண்களுக்கு மட்டும், பெண் இனத்துக்கு மட்டும் இருக்கும். ஆடு மாடு கருத குதிரை எதுவாக இருந்தாலும் சரி, அந்த உறிஞ்சிகள் தனியா ஸ்பெஷலா வச்சிருப்போம். அது அந்த உணவு குழாயில் அந்த